2019 ராமலிங்கம் கொலை வழக்கு இது பல்வேறு விதமாக நம்ம மூலம் விவாதிச்சிருக்கோம். பட் இந்த வழக்குக்கும் கொடைக்கானலுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானலுக்கு பூம்பாறையில தான் திட்டமிடப்பட்டது என்றது சமீபத்தில் வந்த செய்தி. இந்த பூம்பாறை என்ற கிராமம் தான் பிஎஃப்ஐக்கு ஒரு அடைக்கலமாக இருக்கக்கூடிய இடமா இருக்கு அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. இங்கே தான் வந்து தேடப்பட்ட நபர்கள் பிஎஃப்ஐ சேர்ந்த நிர்வாகிகள் சாகுல் அமீது, நபீல் ஹசன் உள்ளிட்ட 5 பேர் இங்கே தான் பதுங்கி இருந்ததற்குண்டான அடையாளங்கள் கிடைச்சிருக்கு, ஆதாரங்கள் நிறைய கிடைச்சிருக்கு. இவர்களுக்கு ஆதரவாக பிரியாணி கடை நடத்தி வந்த இமாத்துல்லா அடைக்கலம் கொடுத்தவர், அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் வந்து முகமது யாசின் ஒட்டஞ்சத்திரத்தை சேர்ந்தவர், அப்துல்லா திண்டுக்கல் பேகம்பூரை சேர்ந்தவர், அவர் என்ன விசாரணையில் இருக்கும். பட் இவங்களுக்கு எல்லாமே ஒரு நெட்வொர்க், ஒரு பிளேஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் இருக்க பூம்பாறை கிராமம் தான். இது என்னைய வந்து பூம்பாறையில் உட்காந்து ஒரு ரகசியமாக வந்து எல்லாத்தையும் விசாரிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நம்ம பல முறை நம்ம சொல்லிக் கொண்டிருப்பதுதான், கொடைக்கானல், பழனி இந்த பகுதிகள் வந்து இன்னைக்கு வந்து திண்டுக்கல் இது எல்லாமே வந்து நம்ம ரொம்ப ரொம்ப காலமாக நம்ம சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதிகளில் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்டாக இந்த பயங்கரவாத அமைப்புகள் உபயோகப்படுத்துகின்றன அப்படின்னு ShreeTV எச்சரித்து வந்து கொண்டே இருந்த நிகழ்ச்சி தான் இன்னைக்கு கொடைக்கானல் அருகே இருக்கக்கூடிய பூம்பாறையில இவைகள்லாம் நடந்திருக்கிறது. நம்ம ஒவ்வொரு வழக்கு வரும் பொழுதும் சொல்வது என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ஒரு வழக்குல வந்து ஒரு ஆள் வந்து இன்னைக்கு இந்த ஒரு படுகொலையை செய்து விட்டு அவன் தப்பி விடுகிறான் அப்படின்னு சொன்னா எங்க போக முடியும்? 5 பேர் இருக்கான், 5 பேர் சேர்ந்து ஒரு இடத்துக்கு வந்து அந்த இடம் என்னன்னே தெரியாத ஒரு இடத்துக்கு, இப்ப ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் படுகொலை நடந்தது, போலீஸ் பக்ருதீன், பன்னா இஸ்மாயில், இல்லை இப்ப இந்த அபுபக்கர் சித்திக்கும் அதுல சம்மந்தப்பட்டிருக்கிறதாக சொல்கிறார்கள். அந்த அபுபக்கர் சித்திக்காக இருக்கட்டும், இல்ல மற்றவர்களா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் எப்படி சேலம் ரமேஷோட வீடு இதெல்லாம் எப்படி தெரியும்? அப்ப அந்த ரமேஷ் அவர்களுடைய வீடு, அவர்களுடைய போகக்கூடிய பாதை, இதெல்லாம் இவங்க முன்னாடியே ரூட் போட்டு தானே பார்த்துருந்துருக்கணும். ஒரு திட்டம், சதி திட்டம் என்பது இருந்திருக்கும்ல. அப்ப அவர்கள் எங்க தங்கி இருந்தார்கள்? அப்ப அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவர் என்பவர் யார் அப்படிங்கக்கூடிய கேள்விக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு இதுலயும் நமக்கு வந்து பெரிய அளவுல விடை கிடைக்காமல் இருந்தது. முத முறையா இந்த ராமலிங்கம் அவர்கள் படுகொலையில அதுல இருந்து தப்பிய ஒருத்தருக்கு அடைக்கலம் கொடுத்தவர், இந்த சதி ஆலோசனை எல்லாம் செய்வதற்கு அந்த இடத்தை அடைக்கலம் கொடுத்தவர் அப்படிங்கிறது இப்ப முதல் தடவையா பிடிச்சிருக்கிறதா தான் நான் பாக்குறேன். இந்த அளவுக்கு டீப்பனா அந்த நெட்வொர்க் நம்ம போய் நம்ம பார்க்கவே இல்லை. அப்ப அந்த டீப்பனா போய் பார்க்கும் பொழுது தானே யார் எங்க இருக்காங்க, எந்த இடத்துல ஒளிஞ்சிருக்காங்க, அப்ப அந்த இடம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது. இப்ப இது வரைக்கும் கூட இந்த பூம்பாறை அப்படிங்கக்கூடிய இடம், இந்த பூம்பாறைங்கிற இடத்துல இந்த மாதிரியான சம்பவம்னு யாருக்காவது தெரியுமா?
ஏன்னா இப்ப கொடைக்கானல்ங்கிறது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். இப்ப எல்லா பலதரப்பட்ட மக்கள் பல பேர் வந்து போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம். அப்ப அந்த இடத்துல நிறைய கெஸ்ட் ஹவுஸ், நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. யாரும் வந்து இப்போ ஒரு கிராமத்துல யாராவது புதுசா வந்தாங்க போறாங்க தங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னா நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஒரு ஸ்ட்ரேயா இல்ல நம்ம ஒரு தெருவுல வந்து திடீர்னு ஒரு ஆள் புதுசா வரான் போறான் அப்படின்னா நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியும். பட் கொடைக்கானல் மாதிரியான இடங்கள்ல உங்களால ஒண்ணுமே சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாரும் வந்து போற இடம், அது ஒரு சுற்றுலாத்தலம்.
ஒரு சுற்றுலாத்தலமா இருக்கு.
ஸோ அந்த மாதிரி இடத்துல ஏற்கனவே நம்மளால இந்த போன்ற விஷயங்களை கண்டுபிடிக்க முடியாது. அதுல இந்த கொடைக்கானலை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய ஒரு பகுதி இந்த பூம்பாறை அப்படிங்கிறது. அப்ப அந்த பூம்பாறைக்கு போற வழியிலையும் பல கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் இருக்கு. பல பேர் வந்து இந்த கொடைக்கானல்ல வந்து இருக்கக்கூடிய சத்தங்கள் இவ்வளோ கசகசல இல்லாம நான் தள்ளி போய் கொஞ்சம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான இடத்த ஆட்டோமேட்டிக்கா தேர்ந்தெடுத்து போகக்கூடியவர்கள். அப்ப அந்த மாதிரியான கெஸ்ட் ஹவுஸ்ல யாராவது ஒரு 10 பேர் வந்து தங்குனா யாருக்கு தெரிய போகுது? இது வந்து போலீஸினுடைய விஜிலன்ஸுக்கும் இது வராது. ஏன்னா இவ்வளவு தூரம் வந்து ரெகுலராக இது யாரும் இது ஒரு இதெல்லாம் பிளைண்ட் ஸ்பாட் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இதை. அப்ப இந்த மாதிரியான ஒரு இடத்துல உட்கார்ந்து இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக இவர்கள் வந்து சதி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான இடங்கள் எல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவைகள் எல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டு வருகின்றன தமிழகத்துல அப்படிங்கிறத நம்ம முக்கியமா நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்னும் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த பூம்பாறையிலிருந்து கேரளாக்கு போற அந்த அதற்கான ஒரு பாதை, அதுக்கான பாதைகள் இருக்கு. அந்த பகுதியில எல்லாமே ட்ரெக்கிங் ரூட்டாகவும் யூஸ் பண்றாங்க. நிறைய ட்ரெக்கிங் ரூட் அந்த பகுதியில இருக்கு. அப்ப இப்ப சமீப காலமாக பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த டூர் மேனேஜ்மெண்ட், டூர் அந்த நிறைய பேர் வந்து இப்ப ஏன்னா இந்த இவர்கள் அந்த துலுக்க இதுலயே இப்ப நிறைய பேர் என்ன ஆரம்பிச்சிருக்காங்கன்னா இந்த மாதிரி ட்ரெக்கிங் கூட்டிட்டு போறது, அந்த ஒரு டூருக்கு ஒரு ஒரு பேர் விற்கிறாங்க. அதனுடைய முடிவுல வந்து இந்த அதாவது அல்லாஹ்க்குரிய இடங்களாகத்தான் நாங்கள் கூட்டு போறோம் அப்படின்னு எல்லாம் அந்த டூர் சைட்ல இருக்கு. நிறைய நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப அந்த மாதிரி இடங்களுக்கு இப்ப அழைத்து செல்வது இந்த மாதிரியான செய்திகள்லாம் இப்ப நம்ம வரதை நம்ம பாக்குறோம். அப்ப நீங்க இதுல எப்படி நீங்க வந்து யாரையும் நீங்க எதை நீங்க குறிவைத்து சந்தேகப்படுவீர்கள்? இப்ப எப்படி இதை ஒன்னொன்றும் ஒரு ஒரு விஷயத்திலையும் எப்படி ஒரு ஒரு விஷயத்தை இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். ஏற்கனவே திண்டுக்கல் மாவட்டத்தை சுத்தி இருக்கக்கூடிய பாதைகள் எல்லாம் சீஸ் பண்ணப்பட்டு வருகிறது, அதை சூழ்ந்து கொண்டு வரப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம இந்து முன்னணி ஆவணப்படத்திலேயே தெளிவாக அந்த மேப்பை வச்சு நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு ஒரு ரூட்டும் எப்படி எப்படி இருக்கு அப்படிங்கிறத. இன்னைக்கு அதையும் இதோட ஒட்டி பாருங்க. இப்போ கொடைக்கானல் திண்டுக்கல் மாவட்டத்தான் அப்படின்னு சொன்னா கூட அதிக அளவுல அது வந்து அசோசியேட் ஆயிருக்கிறது தேனி மாவட்டத்துல தான். தேனி மாவட்டத்தை சுத்தி என்னென்ன பிரச்சனைகள் போய்கொண்டிருக்குன்றது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த அறிவகம் என்கிற அமைப்பு கூட எங்க இருந்தது? இதே தேனி மாவட்டத்துல தான் இந்த அறிவகமும் இருக்கு. இப்ப தேனி மாவட்டத்தில் இந்த அறிவகத்துல இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த இதில் இந்த அறிவகத்தோட அந்த வண்டியில தான் போய் இவங்க கொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த அறிவகம் சீல் வைக்கப்பட வேண்டும் அப்படிங்கும் பொழுது அது பிஎஃப்ஐயோட அசோசியேட் அப்படின்னு எல்லாமே ஆதாரத்தோடு இருந்தும் கூட அது சீல் வைக்கப்பட்டு ஆனால் மீண்டும் அது வந்து அதுல இருந்து திறக்கப்பட்டது என்கிற செய்தியும் நம்ம பார்க்கிறோம். அதே போல இந்த தேனி அந்த பக்கம் போயாச்சு அப்படின்னா, அந்த வருஷநாடு பக்கம் போயாச்சுன்னா அங்க ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே வருஷநாடு பகுதியில இருக்கக்கூடிய ஒரு மசூதி இது வந்து ஒரு மர்ம மசூதியாக இருக்கு என்று அப்பொழுது செய்திகள்லாம் வந்தது நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த ரூட் எப்படி இருக்கு, அப்ப எவ்வளவு முக்கியமான ஒரு பிளேஸ், எப்படி அந்தந்த பிளேஸுகளை வந்து இவங்க தேர்ந்தெடுக்கிறார்கள் திட்டமிட்டு, போலீஸால் கண்காணிக்க முடியாத விஷயங்கள் இவை எல்லாமே. அப்ப இதெல்லாமே வந்து காஷ்மீர் மாதிரி. அப்போ ஒவ்வொரு ரீஜனையும் இது போலவே கண்டுபிடிச்சு இதுக்கான ஒரு ஒரு புது ஒரு நெட்வொர்க்கை கண்டுபிடிச்சு அது மூலமாக இயங்கி கொண்டிருக்கிறார்கள். இதனாலதான் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம்னா, ஒவ்வொரு வழக்குலையுமே கூட டீப்பா நம்ம போய் பார்க்கணும். அப்படி தப்பினவர்கள் எத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்கு வந்து அபுபக்கர் சித்திக்க பிடிச்சிருக்காங்க. அப்ப இதெல்லாம் யாரோ ஒரு ஆள் வந்து இவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி இத்தனைக்கும் வந்து ரொம்பலாம் வந்து ரொம்ப ஹிடனாலாம் இல்லை. அவரும் ஏதோ ஒரு கடை வச்சு பொழைச்சி சாதாரணமா மக்களோட தான் நடமாடி கொண்டிருந்திருக்கிறான். அப்படிங்கும்போது இவ்வளோ பெரிய ஒரு ஆபத்து இன்னைக்கு தமிழகத்துல இருக்கு. அதுவும் அதனாலதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் ஸ்ட்ரெயிட் முழுக்கவே அதுல இருக்கக்கூடிய அந்த ட்ரை ஜங்ஷன் பகுதிகள், ஏன்னா அந்த பக்கத்துல இடதுசாரி அந்த லெஃப்ட் விங் டெரரிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்களுடைய ஒரு ஆதிக்கமும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக நம்ம அதை பார்க்கிறோம். அதோட இதே கொடைக்கானல் பகுதியில தான் இரோம் ஷர்மிளா அப்படிங்கிற விங் ஆக்டிவிஸ்ட்னு சொல்லிட்டு இதே இந்திய நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக அவ பேசி வந்தாலும் அங்க இருந்ததுதான் நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் பகுதியாக இருக்கட்டும், இல்லை இந்த மேட்டுப்பாளையம் பகுதியாக இருக்கட்டும், இங்கிருந்து அந்த கேரளா இல்லை இந்த பக்கம் கர்நாடகா பார்டர் போகிற இந்த பகுதிகள் இது எல்லாமே இன்னைக்கு வந்து பயங்கரவாதிகளால் சூழப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ISISும் இந்த இடத்தை தான் நம்ம வந்து ஒரு ட்ரை ஜங்ஷனாக மாற்ற வேண்டும் என்று சொன்னதையெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இதோட நம்ம லிங்க் பண்ணி பார்க்கணும். அப்ப நம்ம இவ்வளவு நாள் சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான் இன்னைக்கு ஒரு ஒரு விஷயமாக இன்னைக்கு வெளிவந்து கொண்டிருக்கிறது. இப்ப NIA வந்து அந்த ஏரியா முழுக்க இப்ப வந்து வளர்ச்சி இப்ப பார்த்துட்டு இருக்காங்க, கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள்னு சொல்றாங்க. ஏற்கனவே தேனி, திண்டுக்கல் இதெல்லாம் அடிக்கடி NIA search operation பண்ணக்கூடிய ஒரு இடமாக இன்னைக்கு தமிழகத்துல மாறிக்கொண்டிருக்கிறத பாக்குறோம். அரசாங்கம் இன்னும் இந்த இதுல வந்து கவனமாக இருக்க வேண்டும். இந்த எச்சரிக்கைகளை எல்லாத்தையும் புறந்தள்ளாமல் ஏற்கனவே இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் பகுதி எல்லாத்தையும் கண்காணிப்பதற்காக ஒரு ஸ்பெஷல் டீம், ஒரு போலீஸ் ஸ்பெஷல் டீம் ஒன்றும் அறிவிக்கப்பட்டது.
அந்த டீம் எந்த இருக்கிறதா, அந்த டீம் இன்னும் அதெல்லாம் கண்காணிக்கிறார்களா, அதற்கான ஆபரேஷன்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறத பத்தி அதுக்கடுத்து எந்த செய்திகளும் இது வரைக்கும் நமக்கு வரல, எந்த ரிப்போர்ட்டும் நம்ம பார்க்கல. அப்படி அது இன்னும் அமைக்கப்படாமல் அது பெயரளவில் இருந்ததுன்னா அது உடனடியாக அமைக்கப்பட்டு இந்த பகுதிகள் வந்து கண்காணிக்கப்பட்டு உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இந்த பேர் ஆபத்துக்களை தமிழகத்தில் தவிர்க்க முடியும் என்பது மட்டும் துல்லியமாக தெரிகிறது.